திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் அமைந்துள்ள அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் வீற்றிருந்தார். முன்னதாக 1000 லிட்டர் பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பஞ்ச சுத்த ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், அனுமன் சகஸ்ர நாம ஹோமம் நடைபெற்றன. பின்னர் 108 இளநீர் அபிஷேகங்களுடன் மஞ்சள், குங்குமம், திருநீறு மற்றும் திரவிய பொடி உள்ளிட்ட 16 வகையான வாசனை திரவியங்களுடன் அபிஷேகமும், நவகலச கும்ப அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் பக்தர்களால் வழங்கப்பட்ட ரோஜா, செண்டுமல்லி உள்ளிட்ட மலர்களால் மாலையாக கோர்க்கப்பட்டு அனுமனுக்கு சாற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் வழங்கிய 100 கிலோ துளசி செடிகளால் அனுமனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு அனுமன் சிறப்பு அலங்காரத்தில் வைத்திருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சின்னாளப்பட்டி, செம்பட்டி, காந்திகிராமம், ரெட்டியார்சத்திரம் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்து அனுமனை தரிசித்து அனுமனின் அலங்காரத்தை கண்ணார கண்டு அருள் பெற்று சென்றனர்.
இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு இந்த 2024 அனுமத் ஜெயந்தி வைபவம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சுவாமிக்கு கிட்டத்தட்ட விசேஷ யாக பூஜைகளும் 1000 லிட்டர் பால், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம்னு சொல்லி 16 வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு நேற்றைய தினம் புஷ்பாஞ்சலி செஞ்சு இன்னைக்கு தங்க கவச்சத்தில் திருப்பதி ஏழுமலையான் சாத்திக்கக்கூடிய பட்டு 24க்கு 12 கஜம் பட்டு சாத்திட்டு பட்டு பீதாம்பரத்தோட ராஜ அலங்காரத்தில் அருள்பாலிக்கிறார். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.